அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் அமலில் இருந்தாலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் நிறுத்த மீறல்களை செய்து வருகின்றார்கள். பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் தினமும் அங்கு பாலஸ்தீனர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டு வருகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமாக இருக்கின்றது. ஹெஸ்புல்லாக்கள் மீது ஒரு தரைவழி தாக்குதல் அல்லது தாக்குதல் இஸ்ரேல் ஆரம்பித்தால் தங்களுடைய நிலைப்பாடு குறித்து ஹவுதிகள் அதிரடியான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய போர் நிறுத்த மீறல்கள் குறித்து கத்தார் உலகிற்கு ஒரு அவசரமான அறிவித்தலை விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள் குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பல்வேறுபட்ட நாடுகளின் துணையுடன் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமல்படுத்தப்பட்டாலும் கூட காசாவில் இஸ்ரேலின் உடைய அரக்கத்தனமான தாக்குதல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இன்றைய தினமும் காசா நகரில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் நடத்திய தாக்குதலில் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இரண்டு பேர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதேபோல கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேலின் உடைய ஒரு விமான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது, அதிலும் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே இன்று ஒரே நாளில் மட்டும் இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதலில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர்ச்சியாக காசாவிலும் சரி மேற்கு கரையிலும் சரி தன்னுடைய கொடூரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் தற்போதுள்ள ஒரு தீரமான நிலையாக இருக்கின்றது. எனவே இந்த தாக்குதலில் இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கு மத்தியஸ்தம் வகித்திருக்கும் நாடுகள் தவறிவிட்டார்களா என்று எண்ணும் அளவுக்கு தான் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த நிலையில் கத்தாரின் உடைய அமீர் இன்று ஒரு அவசரமான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். பாலஸ்தீனர்களுக்கான சர்வதேச ஆதரவை மீண்டும் அதிகரிக்க வேண்டிய தேவையை அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். கத்தாரின் அமீர் ஷேக் தமீம் பின் அல்தானி அவர்கள் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு மற்றும் இனவெறி அமைப்பு ஆகியவற்றால் தொடர்ச்சியாக பாலஸ்தீனர்கள் மீதான தாக்குதல்கள், பேரழிவு நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாலஸ்தீனர்களை இந்த பேரழிவில் இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கும் பாலஸ்தீனத்தை மீண்டும் காசாவை கட்டியமைப்பதற்கும் சர்வதேச நாடுகள் இன்னும் அதிகமாக பாலஸ்தீன மக்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்ற ஒரு அவசரமான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். குறிப்பாக சர்வதேச சமூகம் பாலஸ்தீனர்களுக்கு வழங்கும் ஆதரவை இரட்டிப்பாக வழங்க வேண்டும். அதேபோல இந்த போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படுவதற்கு ஏற்படுத்துவதற்கு குறிப்பாக அனுசரணை வகித்த நாடுகள் மீண்டும் காசாவில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்ற வேண்டும் என்று கத்தார் பிரதமர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த கத்தாரினுடைய அறிவிப்பாக இருக்கலாம், துருக்கியினுடைய அறிவிப்பாக இருக்கலாம், வெறும் அறிவிப்புகளாகவே கடந்து விடுகின்றன என்பதுதான் துயரமான விடயம். ஏனெனில் இந்த யுத்த நிறுத்த மீறல்களை இஸ்ரேல் செய்வதற்கு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக இருப்பது அமெரிக்கா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம். எனவே இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்திற்கு பல பில்லியன் டாலர்களை அள்ளி கொடுத்துவிட்டு ட்ரம்புடனும் அமெரிக்காவுடனும் மிக நெருக்கமான நட்பை பாராட்டி கொண்டு இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கும் உதவிகளை தடுக்க முடியாத இவர்கள் இஸ்ரேல் அட்டூழியங்கள் குறித்து வெற்று அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்று துருக்கியினுடைய அறிவிப்பை பார்த்தோம். இன்றைய தினமும் கத்தாரினுடைய அறிவிப்பும் ஏறக்குறைய இவ்வாறு தான் இருக்கின்றது. நாளை சவுதி அரேபியாவும் இது போன்ற அறிவிப்புகளைத்தான் விடப்போகின்றார்கள். ஆனால் பாலஸ்தீனர்கள் காசாவில் கொல்லப்படுவதும் மேற்கு கரையில் கொல்லப்படுவதும் நிறுத்தப்பட்டுள்ளதா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் இங்கே ஒரு துயரம் மிகுந்த விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை காசாவில் குளிர்காலம் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் அங்கிருக்கும் மக்கள் படுக்கை விரிப்புகள், போர்வைகள் மற்றும் அது சாதாரணமான தற்காலிக வீடுகள், குடியிருப்புகள் கூட இல்லாமல் குளிரில் மிகப்பெரிய அவதிக்குள்ளாகி இருப்பதாகவும், எனவே குளிர்காலத்தில் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், படுக்கை விரிப்புகள், பெட்ஷீட்கள் மற்றும் தற்காலிக வீடுகளையாவது உள்ளே அனுமதிப்பதற்கு இஸ்ரேல் அதிகளவான லாரிகளை அனுமதிக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் சபை மீண்டும் கோரிக்கை விடுத்திருக்கின்றது. எவ்வாறு காசாவில் போர் உச்சமடைந்த போது ஐநா கோரிக்கை விடுத்தார்களோ அதே போன்ற கோரிக்கைகளைத்தான் தற்போதும் விடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அமைதியான காலப்பகுதியிலும் இஸ்ரேலை கட்டுப்படுத்துவதற்கோ அல்லது பொருட்களை உள்ளே கொண்டு வருவதற்கோ யாராலும் முடியவில்லை என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் தன்னுடைய இனப்படுகொலையை செய்யும் இஸ்ரேல் லெபனான் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்கு தயார் நிலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்திருந்தோம். ஹெஸ்புல்லா போராளிகளும் தங்களுடைய அமைப்பை மீண்டும் பலப்படுத்தி கொண்டு இஸ்ரேல் லெபனானை ஆக்கிரமிக்க முற்பட்டால் அதை தடுத்து நிறுத்துவதற்கு பதிலடி கொடுப்பதற்கு தெற்கு லெபனான் முழுவதும் தயாராகி வருகின்றார்கள் என்பதை அறிவித்திருந்தோம். மீண்டும் ஹிஸ்புல்லா பலத்துடன் எழுந்து நிற்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா மீது ஒரு மிகப்பெரிய தரைவழி தாக்குதலை இஸ்ரேல் எந்த நேரத்திலும் ஆரம்பிக்கலாம் என்ற செய்தி வெளியாக இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஹவுதி படைகளினுடைய தலைவர் அல் ஹவுதி ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். காசாவில் தன்னுடைய இனப்படுகொலையை போர் நிறுத்த காலத்திலும் தொடரும் இஸ்ரேல் லெபனான் மீதும் ஒரு இனப்படுகொலை போரை நடத்துவதற்கு மிகப்பெரிய தயார் நிலையில் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அவ்வாறு ஹிஸ்புல்லாக்கள் மீது இஸ்ரேல் ஒரு போரை ஆரம்பித்தால் ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவாக நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை மீண்டும் விரிவுபடுத்துவோம். ஏமனில் இருந்து மீண்டும் ஏவுகணை ராக்கெட் தாக்குதல்கள் மட்டுமல்ல, செங்கடலிலும் இஸ்ரேலிய அமெரிக்க சார்பு கப்பல்கள் அனைத்தும் குறிவைத்து தாக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவில் மக்கள் கொல்லப்பட்டாலும் சரி, லெபனானில் இஸ்ரேல் தாக்கினாலும் சரி, ஐக்கிய எமிரேட்ஸினுடைய அரபு எமிரேட்ஸினுடைய ஆதரவுடன் சூடானில் ஒரு இனப்படுகொலை நடந்தாலும் சரி, நேரடியாக நீதியின் பக்கம் நின்று இதற்கு எதிராக குரலை எழுப்புபவர்கள் ஹவுதி படைகள். அவர்கள் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட, மிகப்பெரிய தியாகங்களை இந்த காசா பாலஸ்தீன மக்களுக்காக செய்திருந்தாலும் கூட, மீண்டும் மீண்டும் காசாவுக்காக லெபனானுக்காக தாங்கள் வந்து நிற்போம் என்று கூறுகின்றார்கள். நிச்சயமாக இந்த ஹவுதி படைகளினுடைய மன வலிமையையும் தியாகத்தையும் நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக இன்றைய உலகில் அது ஒரு வியப்புக்குரியதாக இருக்கின்றது. லெபனான் மீது ஹிஸ்புல்லாக்கள் மீது தாக்கினால் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம், இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல்களை செய்வோம் என்பதை அறுதிபட தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரில் ஒரு பாதுகாப்பு கண்காட்சி நடைபெற்றிருக்கின்றது. இராணுவ சாதனங்கள், புதிய ஆயுதங்கள், இராணுவ தொழில்நுட்ப அங்கள் அங்கு காட்சிப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேல் இனப்படுகொலை காரணமாக அங்கு இஸ்ரேலுக்கு காட்சி கூடங்கள் கொடுக்கப்படக்கூடாது, இஸ்ரேலிய நிறுவனங்கள் அனுமதிக்கப்படக்கூடாது என்று பலரும் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலின் இனப்படுகொலையை மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு செய்வது போல காட்டிக்கொண்ட ஆஸ்திரேலியா இதில் இரட்டை நிலைப்பாடு கொண்டு இஸ்ரேலின் ஒரு சில ஆயுத உற்பத்தி நிறுவனங்களுக்கு இந்த கண்காட்சியில் இடமளித்திருந்தார்கள். இதன் காரணமாக இந்த கண்காட்சியில் இனப்படுகொலை செய்யக்கூடிய நாடு, தங்களுடைய ஆயுதங்களை கொண்டு அப்பாவி குழந்தைகளை கொல்லக்கூடிய நாடு எவ்வாறு இங்கே அனுமதிக்கப்பட்டார்கள் என்று தெரிவித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை ஆஸ்திரேலிய மக்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ஒரு கட்டத்தில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களினுடைய அளவு அதிகரித்திருக்கின்றது. அவர்கள் பாதுகாப்பு கண்காட்சி நடந்த இடத்திற்குள் நேராக சென்று அங்கு இஸ்ரேலிய காட்சி கூடங்களை தகர்ப்பதற்கு தயாராக இருந்தார்கள். பின்னர் போலீசாருக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு மோதல் வெடித்தது. போலீசார் பெப்பர் ஸ்ப்ரே, மிளகு தண்ணி மற்றும் தடியடி நடத்தி அவர்களை கலைத்ததுடன் இருபத்தி ஒரு பேர் வரை கைது செய்தார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு நாட்டினுடைய காட்சி கூடத்தில் பாதுகாப்பு கண்காட்சிக்கு அனுமதி அளித்திருப்பதனூடாக இந்த ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவும் தன்னுடைய இரட்டை வேடத்தை மீண்டும் உலகுக்கு காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக மனநிலையில் தான் இனப்படுகொலைக்கு எதிராக போராடி இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் இங்கே சொல்லித்தான் ஆக வேண்டும். அடுத்து நியூயார்க் நகர மேஜர் பதவிக்கான தேர்தல் நாளை நடைபெறும் சூழ்நிலையில் குறிப்பாக நியூயார்க்கின் இளைய மேஜராக ஜொஹ்ரான் மம்தானி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ள சூழ்நிலையில் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த மம்தானி சுயேட்சையாக போட்டியிடும் மற்றொரு ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த ஆண்ட்ரு கியோமா மற்றும் குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த கெரி ஸ்லீவா ஆகியோரை விட மக்கள் மத்தியில் மிக பெரும் செல்வாக்கையும் ஆதரவையும் பெற்றிருப்பதால் மம்தானி வருவதற்குரிய ஆதரவு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் என்று அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள்.
அதாவது இனப்படுகொலையாளி நெதன்யாகு நியூயோர்க்கில் கால் வைத்தால் அவனை கைது செய்வேன் என்று வெளிப்படையாகவே அறிவித்திருக்கக்கூடிய ஒரு துணிச்சலான இளைஞர், மிகப்பெரிய முற்போக்கு சிந்தனையுடன் புரட்சிகர சிந்தனையுடன் அமெரிக்காவில் களம் கண்டிருக்கக்கூடிய இவரினுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் சூழ்நிலையில் தன்னுடைய குடியரசு கட்சி வேட்பாளரை பின்கதவாலாவது அல்லது சூழ்ச்சியின் ஊடாகவாவது வெல்ல வைப்பதற்கு ட்ரம்ப் மிகப்பெரிய சதி முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அதன் ஒரு பகுதியாக அவர் குறிப்பிடுகின்றார், ஜோர்தான் மம்தானி வெற்றி பெற்றால் நியூயோர்க் நகராட்சிக்கான கூட்டாட்சிக்கான அதாவது மத்திய நிதி ஒதுக்கீட்டை மிகப்பெரிய அளவில் குறைக்க இருப்பதாக தெரிவித்திருப்பதுடன் மம்தானி குறித்து இனவெறி மற்றும் இஸ்லாமிய வெறுப்புமிக்க அவதூறுகளை ட்ரம்பினுடைய கட்சியினர், குடியரசுக் கட்சியினர் பரப்ப தொடங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஹம்ஷாட்கா தீபகற்பத்தில் அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படலாம் என்று செய்தி வெளியாக இருந்தது. ஆனால் தற்போது வெளியான செய்திகளின் அடிப்படையில் அந்த பகுதிகளில் பாரிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தாலும் கூட சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படும் அளவுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தற்போது நிலைமை இல்லை என்றும் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஒரு டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது மூன்று டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருந்ததாக கூறப்படுகின்றது. எனவே சுனாமி எச்சரிக்கை இதுவரை விடுக்கப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் பல ஊடகங்களில் ரஷ்யாவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை தொடர்ந்து பல பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதான செய்திகள் தவறானவை என்பதையும் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இறுதியாக அமெரிக்காவினுடைய உலக இராணுவ விடயங்கள், போரியல் விடயங்கள் தொடர்பாக ஆய்வு செய்து வரக்கூடிய அமெரிக்க போர் ஆய்வு மையம் உக்ரைனில் ரஷ்ய படையினர் கடந்த அக்டோபர் மாதம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக போர் ஆய்வு மையம் I S W தெரிவித்துள்ளது. குறிப்பாக சமாதான பேச்சுவார்த்தைகள் குறித்தும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்தும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகள் பல சுற்று பேச்சுவார்த்தை நடத்திய போதிலும் அவை தோல்வியில் முடிவடைந்தன. ஆனால் ரஷ்யா மீது தாங்கள் நேட்டோ ஆயுதங்களை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம், நேட்டோ ஆயுதங்களை வழங்கினால் ரஷ்ய படைகளை தோற்கடிப்போம் என்று ஜெலன்ஸ்கி கூறி வந்தாலும் கூட களத்தில் இருக்கக்கூடிய நிலை முற்றாக வேறுபட்டிருக்கின்றது. இந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தை ரஷ்ய படைகள் டொனாஸ்கிலும் மற்றும் பல்வேறுபட்ட பிராந்தியங்களிலும் பெற்றிருக்கின்றார்கள். குறிப்பாக ஒரே மாதத்தில் மட்டும் மூன்று முக்கிய கிராமங்களை ரஷ்ய படைகள் முற்றாக கைப்பற்றி இருக்கின்றார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு மேலான இந்த போரில் இது ஒரு தீர்க்கமான வெற்றியாக ரஷ்யாவுக்கு பார்க்கப்படுவது. போக்ரோவாஸ்க் நகரத்தை தக்க வைக்க உக்ரைன் போராடி வந்தாலும் கூட அங்கும் அரைவாசிக்கு மேற்பட்ட பகுதிகளை ரஷ்ய இராணுவம் தான் கைப்பற்றி இருப்பதாக அமெரிக்க போராய்வு மையம் தெரிவித்திருக்கின்றார்கள்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ச்சியாக நமது செய்திகளை அறிந்து கொள்ள Akilam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.